வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து மீன் பிடிக்க போகிறோம். எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அக்கா வீட்டுக்கு போகையில் எல்லாம் வந்து ஏரி குளம்லாம் வந்து மழையில் ரொம்பி போய் கிடந்துச்சு. மாமா வந்து மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை மீன் பிடிக்க போகலான்னு வந்து மாமா கூப்பிட்டாங்க. சரி வாங்க மாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நான் கேட்டேன், என்ன மாமா மம்மாட்டியை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க, வேறு எதுவும் வேணாமா மாமா? வாங்க மாமா தூண்டி வலையெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு கேட்டேன். வாங்க மாப்பிள்ளை மம்மாட்டி மட்டும் போகணும்னு சொல்லிட்டு மாமா மட்டும் மம்மாட்டியை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து நிறையா வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வெட்டி எப்படி எப்படி எங்களுக்கு சிக்கல் எப்படி வந்துச்சு, என்னென்னலாம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம், அதெல்லாம் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி மீன் பிடிச்சோமா இல்லையான்னு கடைசியில் பாருங்கள்.
என்ன ஒரு சைடு பத்து விட்டான்.
தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வந்து நிரம்பி இருக்கனால வயல்வெளிகளில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு வெட்டி விடணும். வெட்டி விட்டதுக்கப்புறம் தான் வந்து ஒரு வாய்க்காலில் வந்து தண்ணி வரும். அது மூலியம் தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். இது என்னவாம்மா டியூப் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து பத்தக்கட்டை. அந்த காலத்தில் மாப்பிள்ளை பத்தக்கட்டை வச்சு தான் மாப்பிள்ளை மீன் பிடிப்போம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து எல்லாமே நம்ம இடமெல்லாம் பார்த்துக்கணும். தண்ணி வந்து அதிகம் வர்றதுனால வந்து அதை வந்து அணை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து செட் பண்ணணும். ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணிட்டு மண்ணை வச்சு அடைச்சி வந்து செட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து மீன் வந்து அதுக்குள்ளே வந்து விழுகும். பார்க்கலாம் எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு. அது என்ன குச்சி வந்து தண்ணி வேகமாக வந்துச்சுன்னா பிச்சுக்கிட்டு போகாமல் தண்ணி குச்சி வச்சுருக்கீங்களா? சரி சரி, அந்த ஃபோர்ஸை கண்ட்ரோல் பண்ண குச்சி.
டியூட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா வந்து இது வந்து பத்தக்கட்டை போடுறோம். அந்த தண்ணியை வந்து அப்படியே வந்து அணை அணை கட்டி நம்ம வந்து தண்ணியை வந்து அப்படியே வந்து திருப்பி வந்து இதில் வந்து விட போகிறோம். அப்போ தான் மீன் வந்து இது மேலே வந்து துள்ளி குதித்து கீழே விழுகும். எல்லாம் நானும் மாமாவும் பண்ணிகிட்ருக்கோம்.
தண்ணி
தண்ணி ரொம்ப அதிகமாக வர்றதுனால அதனால் இப்படி வந்து மறித்து இப்படி பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி கம்மியாக வந்துச்சுன்னா டேரெக்டாக அங்கேயே போட்டிருக்கலாம். இப்போ வந்து தண்ணியை வந்து மறித்து அணை கட்டி அதுக்கப்புறம் வந்து தண்ணியை வந்து நம்ம இதில் வந்து திருப்பி விடணும்.
கொத்திக்கிட்டு வருது. ஏன் எங்கிட்ட எங்கிட்டு தண்ணி வருது?
மாமா
எங்கிட்டு தண்ணி வருது? எங்கிட்டு தண்ணி
தண்ணி உள்ளேருந்து வருதா? கீழே கீழே போதா தண்ணி? Okay okay.
இங்கிட்டு வர்ற தண்ணி வருதோ?
ஆ கீழேயும் போயிட்டுருக்கு தண்ணி.
இந்த இங்கிட்டு ஊற்றுற தண்ணி வருதோ? ஆ,
ம் நல்லா கரம்பையாக இருந்தால் அப்படியே வெட்டி அப்படியே வச்சோம்னா அப்படியே நிற்கும்.
ஆ,
இது மண்ணாக இருக்கனால வழுக்கி வழுக்கிட்டு போகுது.
வந்துருச்சுதா?
ம் இப்போ வரல தண்ணி.
இதுக்குள்ள இருந்ததே வந்துட்டு.
ம் உள்ளே இருந்தால் தண்ணி அப்படியே வருது. தண்ணி இது மாதிரி பார்த்துக்குங்க, இதுமாரி தண்ணி வரக்கூடாது. அப்படியே ஃபுல்லாக வந்து அடைச்சிடணும். ஃபுல்லாக வந்து மோல்டு பண்ணிட்டா தான் நமக்கு வந்து மீன் வந்து கீழே போகாமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மீன் வந்து கீழே பொத்துக்கிட்டு போயிடும்.
கயிறு சொல்லியா?
ம் இருக்குது இருக்குது.
என்ன பண்ண சொல்லுங்கள்.
என்ன?
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ஏறிடுச்சு. நாங்கள் வந்து ஃபுல்லாக அங்கே அணை கட்டி வச்சாலும் தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. அதனால் வந்து எல்லாமே இப்போ பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக தான் போயிரு போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னு நீங்கள் வந்து பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணணும்னு ஃபுல் வீடியோவில் பாருங்கள்.